விக்கிரமாதித்த கதை. கதை ஐம்பத்தேழு. கதை தொடர்கிறது. எட்டாவது சௌந்தரவல்லி பதுமை சொல்லிய தாசி அபரஞ்சி கதையும் நீதிவாக்கிய கிளியின் கதையும். மறுநாள் காலையில் போஜராஜன் அற்புத சிம்மாசனத்தில் படிகளில் ஏறி வீற்றிருக்க முயன்றபோது எட்டாவது படிக்குக் காவலாக நின்ற சௌந்தரவல்லி பதுமை கலகலவென்று சிரித்து அவனைத் தடுத்து நிறுத்தி விக்கிரமாதித்தனைப் பற்றிய புதிய கதை ஒன்றைச் சொல்லத் தொடங்கியது. யூ இந்த அற்புத சிம்மாசனத்தில் விக்கிரமாதித்த மகாராஜன் வீற்றிருந்து தன் மதியோகி மந்திரியான பட்டியுடன் நீதி நெறி வழுவாமல் அரசாண்டு வரும்போது காடாறு மாதம் புறப்படும் சமயம் வந்தது. இராஜ்யபாரத்தை பட்டியின் குமாரனான வியோகனிடம் ஒப்படைத்துவிட்டு விக்கிரமாதித்தன் தன் குலதெய்வமான பத்திரகாளியம்மனை வணங்கி திருநீர் தீர்த்தம் பெற்றுக்கொண்டு பட்டியையும் வேதாளத்தையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். காடு மலைகளைக் கடந்து அவர்கள் ஒவ்வொரு ஊராகச் சுற்றுப்பிரயாணம் செய்து வரும் சமயத்தில் விந்தாடவி என்னும் மலைச்சரிவில் ஓடும் சலரி ஆற்றின் கரையிலுள்ள இராஜபுரிப்பட்டணத்தை அடைந்தனர். அந்நகரில் அப்ரஞ்சி என்றொரு தாசி இருந்தாள். அவள் அப்பாசி என்ற அந்தணன் ஒருவன் மீது அளவிலாத மோகம் கொண்டு அவனை விட்டு ஒரு கணமும் நீங்காது இருந்து வந்தாள். அவ்வந்தணன் ஒரு நாள் திடீரென்று மாரடைப்பினால் மாண்டுவிட்டான். அளவிலாத துக்கத்திற்கு ஆளான அபரஞ்சி தன் காதலன் செத்த பிறகும் அவன் மீதுள்ள ஆசை அடங்காதவளாய் துடித்து அவனுடைய பிரேதத்தை எடுத்துச் சென்று அந்நகரிலுள்ள அம்மன் சன்னிதானத்தில் வைத்து மாண்டு போன தன் காதலனை உயிரெழுப்பித் தர வேண்டுமென்று தவம் செய்தாள். அம்மன் தோன்றி அபரஞ்சி இன்னும் சிறிது நாளையில் விக்கிரமாதித்தன் பட்டி இருவரும் வணிகர்களைப் போல வேடம் பூண்டு இந்நகருக்கு வருவார்கள். அப்பொழுது நீ விக்கிரமாதித்தனின் மனம் மகிழும்படியாக நடப்பாய் என்றால் அவனால் இவ்வந்தணன் உயிர் பெற்றிழ வழி பிறக்கும். உன்னை அவர்கள் தீக்குளிக்கச் சொல்வார்கள். நீ துணிந்து தீயில் விழ வேண்டும். அவர்கள் உன்னை உயிரெழுப்புவார்கள். நீ எழுந்திருந்து இந்த கும்ப தீர்த்தம் அங்கத்துக்காகுமோ என்று கேள். அப்போது அவர்கள் தீர்த்தத்தைக் கொண்டு வந்து இவ்வந்தணனின் சவத்தின் மீது தெளித்து பிரம்பினால் தட்டினால் உடனே உடல் கூடு உயிர் பெற்றெழும் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள். அதன் பிரகாரம் தாசி அபரஞ்சியும் அந்தணனின் பிணம் கெட்டுவிடாதபடி அதற்கு தைலமிட்டு பதனப்படுத்தி வைத்துவிட்டு பட்டியோடு விக்கிரமாதித்தனின் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கலான். விக்கிரமாதித்தனும் பட்டியும் அந்நகரத்தின் எல்லையை அடைந்ததும் வணிகர்களைப் போன்று மாறு வேடந்தரித்து முறையே பெரிய காந்தையரென்றும் சின்ன காந்தையரென்றும் பெயர் வைத்துக் கொண்டு கடைத்தெருவில் இரத்தின கம்பளம் விரித்து இரத்தின வியாபாரம் செய்தனர்.
வியாபாரம் முடிந்து மாலை நேரம் வந்ததும் இரவில் படுத்துறங்க ஒரு சத்திரத்தில் வந்து தங்கினார்கள். இவ்வாறு ஐந்தாறு நாட்கள் சென்றன. ஒரு நாள் அந்தி சாய்ந்து இருள் வானத்தில் நிலா பூக்கும் நேரத்தில் விக்கிரமாதித்தன் பட்டியை விட்டுவிட்டு தனியாக நகரத்தைச் சுற்றிப் பார்க்கச் சென்றான். அப்போது அவன் தாசிகளின் மாளிகைகள் நிறைந்த கணிகையரின் மாடத்தெருவில் நுழைந்தான். அங்கு அத்தெருவில் தாசி அபரஞ்சியின் சித்திரக்கூட மாளிகை வானோங்கி நின்று சிங்காரத்துடன் மிகவும் சிறப்பாக அமைந்திருப்பதையும் அவளுடைய நிலா உப்பரிகை இன்னிசையுடனும் ஆதி மோகனத்துடனும் காட்சியளிப்பதையும் கண்டு அம்மாளிகையினுள் நுழைந்தான். அவனை உற்று நோக்கிய தாசி அபரஞ்சி அவனுடைய முக வசீகரத்தையும் இராஜகம்பீரமான தோற்றத்தையும் கண்டு அம்மன் அறிவித்த விக்கிரமாதித்தன் அவனே என்று உணர்ந்து அவனை புன்முறுவலுடன் வரவேற்று நில உப்பரிகையிலுள்ள பள்ளியறைக்கு அழைத்துச் சென்று நவமணிக் கட்டிலில் பூக்களால் புனைந்த புதுமெத்தை விரித்து அதில் அமரச் சொல்லி காதல் மொழிகள் பேசி சரசமாடினாள். பிறகு குளிப்பதற்காக அவனுக்கு வெந்நீர் வைத்துக் கொடுத்து அவன் குளித்துவிட்டு வந்ததும் அறுசுவை உணவிட்டு களிப்பாக்குடன் தாம்பூலம் மடித்துத் தந்து விக்கிரமாதித்தனை உள்ளம் பூரிக்கச் செய்தாள். அபரஞ்சியின் அளவற்ற நேசத்தையும் பணி விடைகளையும் கண்ட விக்கிரமாதித்தன், இவள் தாசியாயின் காசுக்கல்லவோ ஆசைப்படுவாள்? இவளோ காசைப் பற்றி கருதாமலே களிப்பூட்டுகிறாளே, இந்த அதிசயம் புவியெங்கனும் கண்டதில்லை என்று நினைத்து வியப்புற்றவனாய் அவள் மீது அதிக பிரியங்கொண்டு பட்டியையும் மறந்து அன்றிரவு முழுவதும் அபரஞ்சியின் மாளிகையிலே தங்கியிருக்க விரும்பினான். அபரஞ்சியும் அன்றிரவு முழுவதும் கண்ணுறங்காமல் கருத்துடன் விக்கிரமாதித்தனைக் கவனித்து அவனை விட்டு இடம் வலம் பிரியாமலும் கிண்ண சரமண்டலி ருத்திரவீணை முதலான வாத்தியங்களெல்லாம் வாசித்து பரவச பண்ணெழுப்பி சம்பூர்ண ராகங்களெல்லாம் பாடிக் களிப்பூட்டி அவனுடன் சோழி அம்மானை முதலான விளையாட்டுகளெல்லாம் ஆடி அவன் இதுவரை கற்றிருந்த வித்தைகளெல்லாம் காட்டி பரவசம் தந்த விக்கிரமாதித்தனின் மனதை மகிழ்ந்து நெகிழச் செய்தாள். எந்த மோகனாங்கியின் மாளிகைக்குச் சென்றாலும் கருங்கலில் கண்விரித்துக் காலை கடன்களை முடித்துவிட்டு கிளம்பும் விக்கிரமாதித்தன் அன்றைய தினம் அபரஞ்சியை விட்டு பிரிய மனமில்லாமல் அவள் காட்டிய அன்பிலும் அவள் ஊட்டிய இன்பத்திலும் மதிமயங்கி சூரியன் உதயமாகி வெகு நேரமான பின்னும் அபரஞ்சியுடன் மகிழ்ந்திருந்தான். வெகு நேரம் சென்ற பிறகுதான் உலக நினைவு வந்தவனாய் சத்திரத்தில் காத்திருக்கும் பட்டியை காணச் சென்றான். அவனைக் கண்டதும் பட்டி, அரசே, கணிகையர் வீடு சென்றால் பொழுது விடிவதற்கு நான்கு நாழிகைக்கு முன்பே வரவேண்டியதுதானே முறையாகும். வெயிலடிக்கும் பொழுதில் வந்தால் கணிகையின் மஞ்சட்குறி உங்கள் அங்கவஸ்திரத்தில் அப்பியிருப்பதைப் பார்த்து பிறர் நகைப்பார்களே, இது நம் கௌரவத்திற்கே பங்கமில்லையா என்றான். பட்டி, இதுவரை எத்தனையோ இளம் பெண்களின் அன்பையெல்லாம் அனுபவித்திருக்கிறேன்.
ஆனால் அபரஞ்சியைப் போல் இனிமையான பெண்ணை இவ்வுலகில் நான் கண்டதில்லை. கணிகையர் குலத்தில் பிறந்தவளாயிருந்தாலும் என் மீது அளவற்ற காதல் கொண்டிருக்கிறாள் என்று அபரஞ்சியைப் பற்றி அளவிலாது புகழ்ந்தான் விக்கிரமாதித்தன். பட்டி அவநம்பிக்கையுடன் நகைத்து, அரசே, மீன் பிடிப்போருக்கு மிதப்பு மீதுதான் கண் இருக்கும். அதுபோல கணிகையருக்கு தங்கள் காரியத்தின் மீதுதான் கண் இருக்குமே தவிர காதல் என்பதே இராது. அந்த தாசி அபரஞ்சி தங்களிடம் ஏதோ காரியம் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் அளவற்ற ஆசை கொண்டுள்ளவள் போல் பாசாங்கு செய்கிறாளே தவிர ஒருபோதும் உள்ளன்பு இராது. இதுதான் உலக அனுபவம் என்றான். பட்டி, உன் உலக அனுபவம் கற்றுக் கொடுத்த யூகம் தவறு. தாசி அபரஞ்சியைப் போல அன்புள்ளவள் அகிலமெங்கும் தேடினும் கிடைப்பது அரிது என்றான் விக்கிரமாதித்தன். அரசே, அவ்வாறானால் இன்றிரவு அவளிடம் சென்று திரும்பி வரும்போது அவளுடைய அழகான கூந்தலை கேளுங்கள். தந்தால் வாங்கி வாருங்கள். பிறகு சொல்லுகிறேன் அவளுடைய அளவற்ற அன்பைப் பற்றி என்றான் பட்டி. அவ்வாறே அன்றிரவு அபரஞ்சியின் மாளிகைக்குச் சென்ற விக்கிரமாதித்தன் ஆனந்தமாக இரவு கழிந்தபின் பொழுது விடிந்ததும் விடை பெற்றுக் கொள்ளும் பொழுது கூந்தலைக் கேட்க எண்ணி நாணியவனாய் நின்றான். அவனது முகக்குறிப்புணர்ந்த அபரஞ்சி, அன்பரே, ஏன் கவலையுடன் தலை குனிந்த தயங்கி நிற்கிறீர்கள்? அடியாளிடமிருந்து தங்களுக்கு ஏதாவது வேண்டுமா? தயங்காமல் கேளுங்கள், தருகிறேன் என்றான். அபரஞ்சி, ஒரு காரியத்திற்காக உன்னுடைய குழல் முடித்த கொண்டை வேண்டும் என்று மனங்கூசியபடியே கேட்டான். அபரஞ்சியும் உடனே சிரித்து முகமாய் கத்தியெடுத்து தன்னுடைய அழகான கொண்டையை அறுத்து அவன் கையில் கொடுத்தான். விக்கிரமாதித்தன் அதைக் கொண்டு வந்து சத்திரத்திலுள்ள பட்டியின் முன் போட்டு, பட்டி, இப்பொழுது சொல், கூந்தல் அழகி என்று பெயர் பெற்ற அபரஞ்சி தன் கூந்தல் முழுவதையும் அறுத்து தருவதென்றால் அவளுக்கு என் மீது எவ்வளவு அன்பு இருக்க வேண்டும் என்றான். அரசே, இப்பொழுதும் அவளுடைய அன்பில் எனக்கு எள்ளவும் நம்பிக்கையில்லை. இன்றிரவு சென்று அந்த அபரஞ்சியின் அழகான மூக்கு நுனியில் பாக்களவு வாங்கி வாரும், பிறகு பேசுவோம் என்றான் பட்டி. அவ்வாறே விக்கிரமாதித்தன் அன்றிரவு அபரஞ்சியிடம் சென்று அகமகிழ ஆனந்தங்கண்டு ஆதவன் உதித்ததும் அவளிடம் விடைபெறும் பொழுது, அபரஞ்சி, உன்னுடைய மூக்கு நுனியில் பாக்களவு வேண்டும் என்றான். உடனே அபரஞ்சி சிறிதும் தயங்காமல் தன் மூக்கை அறுத்துக் கொடுத்து, பிராணகாந்தரே, என் ஜீவனைக் கேட்டாலும் அடியாள் தங்களுக்கு தரச் சித்தமாக உள்ளவள் என்று கூறியனுப்பினாள். ஆச்சரியமடைந்த விக்கிரமாதித்தனும் மூக்கு நுனியைக் கொண்டு வந்து பட்டியின் முன் வீசி, பட்டி, இப்போதென்ன சொல்லுகிறாய் என்றான். பட்டியோ அலட்சிய புன்னகை செய்தபடி, அரசே, இன்றிரவு அவளின் நெஞ்சகச் சதையே வாங்கி வாரும் என்றான்.
அவ்வாறே விக்கிரமாதித்தன் அன்றிரவு அபரஞ்சியிடமிருந்து நெஞ்சகச்சதையை அறுத்து வாங்கி வந்து பட்டியின் முன் வீசி, பட்டி, இப்பொழுது சொல், அந்த அபரஞ்சி என்னிடம் உயிரையே வைத்திருக்கிறாள் என்பதை நம்புகிறாயா என்றான். பட்டியோ இப்போதும் நான் நம்பவில்லை என்றான். இதைக் கேட்ட விக்கிரமாதித்தனின் கோபம் உச்சநிலையடைந்தது. அவனுடைய இரு கண்களும் நெருப்பை உமிழ்ந்தன. பட்டியை நோக்கி, அடப்பாவி, என் மேல் உயிரையே வைத்திருக்கும் ஒரு பெண்ணைச் சோதிக்கிறேன் என்று சொல்லி அவளை மொட்டையடித்து மூக்கறுத்து அவமானப்படுத்தி விட்டாய். நீ சொன்னபடி நான் கேட்டதையெல்லாம் அவள் சிறிதும் முகவாட்டமின்றி தந்தாள். இன்னும் அவளுக்கு என் மேல் உள்ளன்பு இல்லை என்று கூறுகின்றாய். வெறுமனே கூறினால் விடமாட்டேன். நிரூபிக்க வேண்டும். இல்லையானால் அவளைச் செய்தது போலவே உன்னையும் செய்வேன் என்றான். பிரபு, இன்னும் எட்டு நாளில் நிரூபிக்கிறேன். அதுவரை நீங்கள் அபரஞ்சியின் இல்லத்தின் பக்கமே எட்டி பார்க்கக்கூடாது, அவளுடைய கண்களிலும் தட்டுப்படக்கூடாது என்றான் பட்டி. விக்கிரமாதித்தனும் அதற்குச் சம்மதித்து முன்பு போல பட்டியுடன் சேர்ந்து இரத்தின வியாபாரம் செய்ய ஏழு நாட்கள் கழிந்தன. எட்டாம் நாள் பொழுது விடிந்ததும் பட்டி விக்கிரமாதித்தனிடம், பிரபு, இன்றைய தினம் உங்கள் அபரஞ்சியின் ஆசை நாடகத்தை அம்பலப்படுத்த வேண்டுமல்லவா? வாருங்கள் போவோம் என்று கடையைக் கட்டிக்கொண்டு அவ்வீதியிலுள்ள வணிகர்களுக்கெல்லாம் தங்கள் ஊருக்குப் போய் வருவதாகச் சொல்லிவிட்டு விக்கிரமாதித்தனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். ஊருக்கு வெளியே எல்லைப்புறத்திலுள்ள காட்டிற்குச் சென்று விக்கிரமாதித்தனை மறைவாக பதுங்கி வைத்துவிட்டு பட்டி ஊரை நோக்கச் செல்லும் ரஸ்தாவிற்கு வந்து அங்கு ஒரு புறம் சுள்ளிகளை அடுக்கச் சிதை தயாரித்து தீக்குழி வளர்த்து தலைவிரிகோலமாய் அழுது கொண்டிருந்தான். வழிப்போக்கன் விஷயம் என்னவென்று வினவ கேளுங்கள். நானும் என் தமையனரான பெரிய காந்தையாரும் ஊருக்குப் போக இவ்வழியாக வந்தோம். ஐயோ, என் தமையனார் விஷந்தீண்டி மாண்டு போனார். அவருடைய ஆசை நாயகி அபரஞ்சியிடம் சென்று விஷயத்தைச் சொல்லுங்கள். பெரிய காந்தையாரின் சவத்தை இங்கே தகனம் செய்துவிட்டு அவருடைய சொத்தையெல்லாம் தானதர்மம் செய்துவிட்டு நான் வேறு தேசத்திற்கு போகப் போவதாகவும் சொல்லுங்கள் எனறான் பட்டி. வழிப்போக்கர்கள் அவ்வாறே அபரஞ்சியிடம் வந்து சொன்னார்கள். அபரஞ்சி துள்ளி எழுந்து தலையில் எண்ணெய் தேய்த்து களப கஸ்தூரிகள் பூசி மங்கள ஆடையணிகள் பூண்டு கையில் தீர்த்தச் செம்பும் எலுமிச்சம்பழமும் எடுத்துக்கொண்டு அந்நகரையாளும் இராஜசிங்க மன்னனிடம் சென்று, அரசே, என் ஆசை நாயகரான செட்டியார் விஷம் தீண்டி மாண்டு போனார்.
நானும் தீக்குளித்து உடன்கட்டை ஏறப்போகிறேன் என்று சொன்னாள். அரசன் ஏளனமாக நகைத்து, பேதை பெண்ணே, நீயோ தாசி, தாசியின் தர்மம் சங்கோஜ மனமல்ல, சுகபோகமாய் வாழக்கை நடத்துதல். ஆதலின் நீ உடன்கட்டை ஏறுவது அடாத செயல். முன்னவனை மறந்து வேறொரு பொருத்தமான நாயகனைத் தேடிக்கொள் என்று புத்திமதி கூறினான். அபரஞ்சி அதைக் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தன் இலட்சியமே குறியாக தீக்குழி நோக்கி நடந்தாள். அவள் வரும் ஆவேசத்தையும் மனோ உறுதியையும் கண்ட விக்கிரமாதித்தன் தன் மறைவிடத்திலிருந்தவாறு, பட்டி பார், அந்த உத்தமியே என் உடல் சிதையில் எரிகிறது என்று கேள்விப்பட்டதும் உடன்கட்டே ஏற ஓடோடி வருகிறாள் என்று பதறினான். பட்டி அலட்சியமாக, பூமானே, சற்று பொறுத்திருங்கள், பத்தினித்தன்மைக்கு பரிசோதனை அக்கினிக்குழிதான். நான் கூப்பிடும் வரை நீங்கள் மறைவிடத்திலிருந்து தலை காட்டாமல் கவனித்துக் கொண்டிருங்கள் என்று சமாதானப்படுத்தினான். அபரஞ்சியும் தீக்குழி நோக்கப் பாய்ந்து வந்து முன்னொரு சமயம் அம்மன் சொன்ன வாக்கை நினைவிலிருத்தி தன்னுடைய ஆசை நாயகனான அந்தணனை மனதில் நினைத்தி அக்கினியை மும்முறை வலம் வந்து அதில் விழுந்தாள். விக்கிரமாதித்தன் மறைவிடத்திலிருந்து துள்ளி எழுந்து பட்டியை பார்த்துச் சீறலானான். கெடுத்தாயே பாவி, அடுக்குமல்லி போன்றிருந்த என் அப்ரஞ்சியை அனலில் விழவைத்து விட்டாய். இப்பொழுதாவது சொல், அவள் உண்மையில் உத்தமிதானே? என் மீது வாஞ்சியுள்ள வனிதைதானே என்றான். எம்மியளவும் இல்லை, நம் பத்திரகாளியம்மனை வரவழைத்து தீக்குழியிலிருந்து அபரஞ்சியை எழுப்புங்கள், பிறகு சொல்கிறேன் என்றான் பட்டி. அதற்கிணங்க விக்கிரமாதித்தன் தன் பத்திரகாளியம்மனிடமிருந்து காகத் தீர்த்தமும் திருநீரும் பிரம்பும் பெற்று தீக்குழியில் திருநீற்றைத் தூவித் தீர்த்தமும் தெளித்து காளியை தியானம் செய்து அந்த நெருப்பை பிரம்பாலடித்து அபரஞ்சி என்னும் ஆரணங்கே உயிர் பெற்று எழுவாயாக என்றான். அபரஞ்சி முன்னிலும் பன்மடங்கு அழகான வடிவத்துடன் உயிரோவியமாய் எழுந்து விக்கிரமாதித்தனின் முகத்தை ஏறிட்டுப் பாராமல், இந்த கும்பத் தீர்த்தம் அங்கத்திற்காகுமோ என்றாள். பட்டி சட்டென்று ஆகும் என்றான். விக்கிரமாதித்தனோ திகைத்து நிற்க, ஏன் திகைத்து நிற்கிறீர்கள்? தெளித்தது போக கும்பத்தோடு அந்த தீர்த்தத்தையும் பிரம்பையும் அந்த கோதை கொஞ்சு மொழியாளின் கையில் கொடுங்கள் எனறான். விக்கிரமாதித்தனும் அவ்வாறே கொடுக்க பிரம்பையும் தீர்த்தத்தையும் தன் வசமாக்கிக் கொண்டுவிட்ட அபரஞ்சி அவர்களை திரும்பியும் பாராமல் வேகமாக நடந்தாள். தன் மாளிகையை அடைந்ததும் அபரஞ்சி அங்கு தன் பள்ளியறையில் கட்டிலுக்கு அடியிலுள்ள சவப்பெட்டியை இழுத்துத் திறந்து அதனுள்ளிருந்த அந்தணனின் சிதைந்து கிடந்த எலும்புகளைச் சரிவர அடுக்க தீர்த்தன் தெளித்து திருநீறு தூவி அம்மனை வணங்கி பிரம்பால் தட்டி எழுப்ப அந்தணனும் உயிர் பெற்றெழுந்தான்.
உடனே பழைய ஆசை நாயகனான அவனை அபரஞ்சி உள்ளன்புடன் வாரியணைத்து இணை பிரியாமல் இன்புற்றிருக்கலானாள். அது சமயம் காட்டில் பிரமித்து நின்ற விக்கிரமாதித்தனை பட்டி ஊருக்குள் அழைத்து வந்து வழக்கம் போல் சத்திரத்தில் தங்கியிருந்த பொழுது இருட்டியதும், பிரபு, இப்போது உங்கள் அடியாளான் அபரஞ்சியின் மாளிகைக்குச் சென்று அவளுடைய உள்ளன்பை நீங்களே அறிந்து வாருங்கள் என்றான். விக்கிரமாதித்தன் துள்ளி எழுந்து அளப்பரும் ஆவலுடன் அபரஞ்சியின் மாளிகைக்கு வந்து தெவாசர் கதவைத் தட்டினான். உள்ளே தன் ஆசை நாயகனான அந்தணனுடன் கட்டிலில் அமர்ந்து கனிமொழி பேசிக் களிப்பற்றிருந்த அபரஞ்சி ஆத்திரத்துடன், யாரடா கதவை இடிப்பது என்றாள். உடனே விக்கிரமாதித்தன், நான் தான் இரத்தின வணிகன் பெரிய காந்தையா என்றான். நீர் யாரோ, நான் யாரோ? இது நீர் வரக்கூடிய இடமுமன்று, வந்த வழியிலே விரைவில் திரும்பிச் செல்லும் என்று உள்ளிருந்தபடியே குரல் கொடுத்தாள் அபரஞ்சி. அதைக் கேட்டதும் விக்கிரமாதித்தன் வெட்கித் தலை குனிந்து சத்திரத்திற்குத் திரும்பி வந்தான். அவன் அவ்வாறு வருவதைக் கண்ட பட்டி, என்ன அன்புமிக்க பூமானே, பூவையாளின் பூமணமில்லாமல் திரும்பி வந்தீரா? அன்புள்ள அபரஞ்சி அடைத்த தெருக்கதவை நீர் அரைகூவி அழைத்தும் அவள் திறக்கவில்லையோ என்று சிரித்தான். விக்கிரமாதித்தன் அங்கு நடந்ததையெல்லாம் தன் மந்திரியிடம் கூறி, பட்டி, ஓர் காலம் தவம் செய்தாலும் உன்னைப் போன்ற மந்திரி எனக்கு கிடைக்க மாட்டான். அப்படியிருக்க கேவலம் அந்த அற்ப அபரஞ்சிக்காக உன்னை அவதூறாகவெல்லாம் பேசிவிட்டேன். அவைகளை எல்லாம் மறந்துவிடு எனறான். ஆனாலும் அபரஞ்சியின் நடத்தையைப் பட்டி முன்கூட்டியே எவ்வாறு அறிந்திருந்தான் என்பது அவனுக்கு அதிசயமாகவே இருந்தது. விக்கிரமாதித்தன் முதன் முதலாக அபரஞ்சியின் மாளிகைக்குச் சென்றிருந்த சமயம் பட்டி அவ்வூர் அம்மனை தரிசிக்கச் சென்றிருந்தான். அப்போது தேவி அவனுக்கு பிரசன்னமாகி தாசியின் உள்ள கிடக்கையைக் கூறி அவளுடைய மனோரதத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டுமென்றும் கட்டளையிட்டிருந்தாள். அதனால் தான் பட்டி இவ்வாறு தந்திரமாக நடந்து கொண்டான். மறுநாள் அந்நகரத்திலிருந்து அவர்கள் புறப்பட்டுச் செல்லும் வழியில் விக்கிரமாதித்தன் தாலி கட்டாத தாசிகளை நம்பவே கூடாது என்பது உண்மைதான் என்று பட்டியிடம் சொன்னாள். அந்த வார்த்தையை பொறுக்கமாட்டாத பூமிதேவி அங்கு வழியில் இறந்து கிடந்த பாம்புச் சட்டையொன்றில் புகுந்து கக்கக்கவென்று சிரித்துவிட்டு ஆகாய வீதியில் பறந்து போனாள். இதைக் கண்டு அதிசயித்த விக்கிரமாதித்தன், பட்டி, இதன் காரணம் என்ன என்று வினவ, பிரபு, எனக்கும் இது புரியவில்லை, இன்னும் மூன்று நாட்களில் கண்டறிந்து சொல்லுகிறேன் என்றான். கதை தொடரும்.